இது பார்த்தீங்கன்னா கார்னரில் வர்றது எட்டுக்கு ஆறு வருங்க.
இது இது
இப்படி எட்டுங்க, இப்படி ஆறுங்க. இந்த சைடும் போயிருங்க, இந்த சைடு வந்துருங்க.
சரிங்க.
இதெல்லாம் விண்டோ ஃபிட்டிங் ஆகிருங்க. இதில் அப்படியே பிரேம் மாதிரி பண்ணிங்க.
சரி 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 சரிங்க. இது இந்த இந்த காடி தான் உள்ள நம்ம வந்து அதை ஸ்லாப்.
இதே ஆ ஆமாங்க, ஸ்லாப் போகிறதுங்க. இது ரெண்டு இன்ச்சு இருக்குங்க காடி.
சரிங்க.
இப்படி ரெண்டு, இப்படி ரெண்டுங்க. உள்ள லாக்காக வருதுங்க, வச்சு லாக் பண்ணிடுறாங்க.
இது இங்கே வாங்க. இந்த ரெடிமேட் வீடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. வீடியோ பார்க்க பார்க்கவே மேலே இருக்கிற லைக் பட்டனை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குமுங்க.
ஆறரைங்க.
ஆடுறீங்க. ஹால் உள்ளே போனால் ஹாலோட அளவு என்ன வருதுங்க?
கால் இருபதுக்கு பத்துங்க.
இருபதுக்கு பத்து.
இருபதுக்கு சீட்டு இது அலுமினியம் சீட்டுங்க.
உள்ள பெட்ரூம்ங்க சொல்லுங்கள். இது மேலே போட்டுருக்கிறது அலுமினியம் ஷீட்டு.
ஆமாங்க,
சரி, உள்பக்கம் பூசியாச்சுங்க.
உள்பக்கம் பூசியாச்சு.
இப்போ நம்ம வெளிப்பக்கம் எப்படி பார்த்தோமோ அதை வந்து நீங்கள் மேலே ஒரு எத்தனை இன்ச்சு கொடுத்துருக்குறீங்க?
வெளிப்பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஞ்சி வச்சு பூசி இருக்குதுங்க.
ஒரு இன்ச்சு வச்சு பூசிருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாங்க. இந்த கார்னரில் ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாங்க.
சூப்பருங்க.
அதில் அடுப்பு ஸ்லாப் சிம் தொட்டிங்க.
ஆ
இது பாத்ரூம்
பாத்ரூம் பார்த்தலாங்களா?
அப்படியே ஒரு தோரமாக பண்ணியாச்சு.
இந்த இடத்துல ஐயா.
ஆமாங்க
சூப்பர். அதுக்கு மேலே ஒரு சீட் வச்சிட்டீங்க.
ஆமாங்க. எத்தனை அடி வருதுங்க?
பாத்ரூம் மட்டும் என்னது ஆளா?
இது பார்த்தீங்கன்னா ஆழம் ஏழு அடி பறிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
ஆறு ரிங்கு இறக்கிருக்கிறேங்க.
ஆறு ரிங்கு இறக்கியிருக்கிறோம்.
ஆறு ஒரு ரிங்கு இருக்குங்க, மேலே அஞ்சு ரிங்கு இருக்குதுங்க.
ரிங்கு இருக்கு. ஆ ஓ, இப்போ ஒரு நாள் சந்து இருக்குதுங்க.
ஆறு ரிங்கு இறக்கிருக்குறேங்க.
அவ்வளோ தண்ணி வந்து வேஸ்டேஜ் தண்ணி.
ஆமாம், தண்ணி ஃபில்டர் ஆகிறங்க. இதே நம்ம
வணக்கமுங்க. ஒரு மூணு லட்சம் ரூபாயில அழகான வீட்டை தான் பார்க்க போகிறோமுங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சமையலறைன்னு சொல்லி ரெடிமேடாக ஜம்முன்னு ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா சுமார் மூணு லட்சம் ரூபா வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடு எப்படி கட்டினாங்க, இதோட கன்ஸ்ட்ரக்ஷனோட அமைப்பு எப்படி அப்படிங்கிற முழு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது ஸ்கிப் பண்ணாமல் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் பார்க்கும்போது தான் இப்படியெல்லாம் வீடு கட்டுறாங்களா அப்படின்னு தெரியுமுங்க. ஒரு நல்ல மெசேஜாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறையா வீடு தோட்டத்தில் நிறையா அந்த மாதிரி கட்டுறாங்க. அவங்க சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி கடைகள் நிறையா கட்டுறாங்க. நமக்கு ஒரு ஒரு பேக்கரி போடுறோம், ஒரு டீ கடை போடுறோம். இந்த மாதிரி நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா நடந்துட்டு இருக்குது, நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கட்டுமானத்துறையில் இந்த மாதிரி நிறையா புது புது விஷயங்கள் வருது. அப்பப்போ நம்ம Erode Nantha's stance YouTube சேனலில் ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம Erode Nantha's stance YouTube சேனலுக்குங்க இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். முதலே சொன்ன மாதிரி தான் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். வீடு கட்டலான்னு இருக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அல்லது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும். இப்படிலாம் ரெடிமேடில் ரெடிமேடு ரெடிமேடாக ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலாக அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாமுங்க. வணக்கங்க.
வணக்கங்க.
வீடு மட்டும் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க?
வீடு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க மொத்தமாக.
இது ரெடிமேடு வீடுன்னு சொல்லியிருக்கிறீங்க.
இப்போ இது ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ஆர்சிசி ரெடிமேட் காம்பவுண்டுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணியிருக்கிறீங்க இது? சரிங்க சரிங்க
காங்கிரீட் மெட்டீரியலுங்க. கீழே ஆறு அடிக்கு ஒரு பில்லர் வந்துருங்க, ஆறுக்கு ஆறு.
சரிங்க.
கீழே ரெண்டு அடி காங்கிரீட் போட்டுருவோங்க.
கீழேங்க.
ஆமாங்க.
சரிங்க.
ஸ்லாப்னுடைய திக்னஸ் ரெண்டு இன்ச்சிங்க.
அது சென்டரில் சொருவுற க
ஆ காடி ரெண்டு இன்ச்சு வருங்க. இந்த இந்த சைடு ரெண்டு இன்ச்சு, பில்லருக்கு அந்த சைடு ரெண்டு இன்ச்சு வருங்க.
தூணு வந்து கீழே எத்தனை அடி நிலம் பூமிக்கு கீழே போகுதுங்க?
கீழே ரெண்டரை ரெண்டு அடிங்க.
ரெண்டு அடிங்க.
ஆமாங்க.
மேலே ஹைட்டுங்க?
மேலே எட்டு அடிங்க.
முன்னாடி இறங்குற பக்கம்.
ஆமாங்க.
மேலே மத்திய பகுதிங்க பதினாலு அடி உயரம்.
மத்திய பகுதி பதினாலு அடி வருங்க. கோம்பனம் பதினாலு அடி கோம்பைங்க.
பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
வாங்க.
இது பாத்ரூமுங்களா?
இது பாத்ரூமுங்க.
நம்ம உள்ள பாட்டு வந்துடலாங்களா? நம்ம ஃபஸ்ட்டு இதை இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. இந்த இந்த தூணை எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. இது இது
இது பார்த்தீங்கன்னா கார்னரில் வர்றது எட்டுக்கு ஆறு வருங்க. இப்படி எட்டுங்க, இப்படி ஆறுங்க. இந்த சைடும் போயிருங்க, இந்த சைடு வந்துருங்க.
சரிங்க.
இதெல்லாம் விண்டோ ஃபிட்டிங் ஆகிருங்க. இதில் அப்படியே பிரேம் மாதிரி பண்ணிங்க.
சரி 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 சரிங்க. இது இந்த இந்த காடி தான் உள்ள நம்ம வந்து அதை ஸ்லாப்.
இது என்ன? ஆ ஆமாங்க, ஸ்லாப் போகிறதுங்க. இது ரெண்டு இன்ச்சு இருக்குங்க காடி.
சரிங்க.
இப்படி ரெண்டு, இப்படி ரெண்டுங்க. உள்ள லாக்காக வருதுங்க, வச்சு லாக் பண்ணிடுறாங்க.
இது இங்கே வாங்க. இதோட திக்னஸ் எவ்வளோ? இதோட திக்னஸ் எவ்வளோன்னு சொன்னீங்க?
இது ஸ்லாப்னுடைய திக்னஸ் ரெண்டு இன்ச்சு கணங்க.
ரெண்டு இன்ச்சு கணம்.
ஆமாங்க.
சூப்பர். இதில் வந்து உள்ள உள்ளே வந்து ஜன்னலோட அளவு என்ன வருதுங்க? இந்த ஜன்னலோட அளவு வடக்கும்னா
ஜன்னல் இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு அடி அகலங்க, நாலு அடி உயரங்க.
உயரம். இது வடக்கும்னா தானுங்க?
இது வடக்குங்க.
வீடு கிழக்கும்னா.
வீடு கிழக்கம்னா இருக்குங்க.
டோரோட அளவுங்க
டோரோட அளவு மூணுக்கு ஆறரைங்க.
ஆறரைங்க. ஹா உள்ளே போனால் ஹாலோட அளவு என்ன வருதுங்க?
ஹால் இருபதுக்கு பத்துங்க.
இருபதுக்கு பத்து.
இருபதுக்கு பத்துக்கு பதினொன்றுங்க.
உள்ள பெட்ரூமுங்க பத்துக்கு பதினொன்று. வீட்டுக்குள்ளே போய் பாட்டு வந்துடலாங்களா ஃபஸ்ட்டு?
வாங்க. இது பெட்ரூம் பத்து பெட்ரூம் விட்டு போயிடலாங்க.
ஓ, இப்போ ஹாலோட அளவு என்ன சொன்னீங்க?
இருபதுக்கு இப்படி இருபதுக்கு பத்துங்க.
இருபதுக்கு பத்து.
பத்துங்க.
மேற்குமுன்னா ஒரு ஜன்னலுங்க. ஆ, அது மேற்குமுன்னா
ஆமாங்க. நேர் ஆப்போசிட் கதவு ஓடிக்கு வாசத்துக்கு ஒரு ஜன்னலுங்க.
ஜன்னல்.
இது வெளியில் வந்து உங்களுக்கு இங்கே ஒரு ஜன்னலுங்க.
அப்பளையா பார்த்த
வெளியில் இப்போ வந்து கதவு கிட்ட ஒரு ஜன்னலுங்க. ஏன்னா நம்ம இங்கே இருந்தால் தான் உங்களுக்கு
அந்த பின்னாடி மேற்குமுன்னா இருக்க ஜன்னல் அளவுங்க
அது மூணுக்கு நாலுங்க.
மூணுக்கு நாலு. ஷீட்டு சொல்லுங்கள். இது மேலே போட்டிருக்கிறது அலுமினியம் ஷீட்டு.
சீட்டு இது அலுமினியம் சீட்டுங்க. ஆமாங்க.
சரி சரி. இப்போ இது வரைக்கும் தூண் கொடுத்துட்டீங்க, மேலே வரைங்க.
மேலே லெண்டான் போட்டு மேலே ஆலா பிளாக் இல்லைங்க.
ஓ, இப்போ இது ஹாலோ பிளாக். இது இப்போ ரெண்டு காங்கிரீட் இதில் போட்டு அதுக்கு மேலே ஹாலோ பிளாக் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க, மேலே இருக்கிறது ஹாலா பிளாக்குங்க. ஆமாங்க, ஹாலா பிளாக்குங்க.
எத்தனை இன்ச்சு வச்சுருக்கிறீங்க?
நாலஞ்சு கில்லுங்க.
நாலு இன்ச்சு கல். ஓ, சூப்பருங்க.
நாங்கள் வந்து இவ்வளோ ஹைட் பண்ணது காரணம் ஹீட்டு வரக்கூடாதுன்ட்டு அலுமினியம் சீட் போட்டுருக்கோம். இப்போ உள்ள உங்களுக்கு ஹீட்டாக இருக்காது. எந்த வெயில் வந்து நின்னாலும் கூலிங் இருக்குங்க.
ஆமாம், கூலிங் நல்லா இருக்குது. வேணாலும் என்னைக்குனாலும் பிரிச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாங்க, எல்லாமே எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாமே பூசியாச்சுங்க சார்.
உள்பக்கம் பூசியாச்சுங்க.
உள்பக்கம் பூசியாச்சு.
இப்போ நம்ம வெளிப்பக்கம் எப்படி பார்த்தோமோ அதை வந்து நீங்கள் மேலே ஒரு எத்தனை இன்ச்சு கொடுத்துருக்குறீங்க?
வெளிப்பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஞ்சி வச்சு பூசி இருக்குதுங்க.
ஒரு இன்ச்சு வச்சு பூசியிருக்கிறீங்க.
ஆமாங்க,
அப்படியே நாளைக்கு தட்டி வேணுனாலும் எடுத்துக்கலாங்க.
அதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க.
சரி, இப்போ இந்த தூணுக்குமே இந்த தூணுக்கு கேப் எவ்வளோ தூங்க?
இது ஆறு அடி வருதுங்க. சிக்ஸ் ஃபீட்டு.
ஆறு அடி சென்டர் ஆறு அடிங்க.
ஆமாங்க,
இப்போ ஒவ்வொரு தூணுக்குமே ஆறு அடி கேப் கொடுத்துருக்குறீங்க.
ஆறு அடி வருங்க. வாங்க பெட்ரூம் பார்க்கலாங்க.
பெட்ரூமோட அளவுங்க?
பெட்ரூம் வந்து பதினொன்றுங்க. தெற்கு வடக்கு பதினொன்றுங்க, கிழமையில பத்துங்க.
ஆ ஓ சரி,
இதுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா இது நாலுக்கு மூணு.
நாலுக்கு மூணுங்க.
ஆமாங்க, எல்லாம் எம்எஸ் விண்டோ க்ளோஸ் ஒட்டிக்கலாங்க.
கிளாஸ் ஒட்டிக்கலாம்.
ஆமாங்க,
சூப்பராக போச்சுங்க.
இது லோ பட்ஜெட் தான் வருங்க விண்டோவில். நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க இதெல்லாமே.
சரிங்க. கீழே டைல்ஸ் வேணும்னா டைல்ஸ் போட்டுக்கலாமுங்க.
ஆ டைல்ஸ் வேணும், டைல்ஸ் போட்டுக்கலாங்க.
டைல்ஸ் இல்லைங்க, டைல்ஸ் இல்லை.
இது டைல்ஸ் இல்லைங்க, நோ பிளாக் காங்கிரீட்.
அப்படியே அப்படியே இப்போ இருக்கிற மாதிரியே தான்.
ஆமாங்க.
அஸ்வார் இல்லைங்க, அப்படியே பறிச்சு ரெண்டு அடி தூணை உள்ள அப்படியே தூணை பறிச்சு கீழே விட்டுறது.
ஆ அஸ்திவாரம் இல்லைங்க. ஆமாம், ஆ ஆறு அடிக்கு ஒரு பில்லர் காங்கிரீட் போட்டுருவோங்க.
புரியலிங்க.
ஆறு அடிக்கு ஒரு பில்லர் வருது இல்லைங்க, ரெண்டு அடி கீழே காங்கிரீட்டுங்க.
ஆமாங்க, அடி. ஓ, இப்போ இதில் பறிச்சு
கீழே காங்கிரீட், இது ரெண்டு அடி கீழே காங்கிரீட் இருக்குதுங்க. மேலே இதில் வந்து மேலே உள்ள ஒன்றரை ஜல்லி போட்டு இப்போ நான் தலை இருக்கிறது அரை அடி மேலே வந்துருச்சுங்க.
காங்கிரீட். சரிங்க. ஓ, மேலே காங்கிரீட்டில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறீங்க.
அப்போ உங்களுக்கு ரெண்டரை அடி. ஆமாங்க, காங்கிரீட்.
இப்போ வேலை ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு நாள் ஆகிருக்குதுங்க.
இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு எத்தனை நாள் ஆயிருக்குங்க? பதினேழு நாள். அதிகபட்சம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாம் ஃபினிஷ்.
கட் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. சமையல் அறை பார்த்தலாங்களா?
பார்க்கலாம்.
இப்போ க்யூரிங்காக தண்ணி ஊற்றிருக்கீங்க. ஆ சூப்பருங்க.
ஆமாங்க, சரி. அடுத்தது சமையல் அறை பார்க்கலாம்.
ம் இது என்ன அளவு வருதுங்க?
இது எட்டுக்கு பதினொன்றுங்க.
எட்டுக்கு பதினொன்று.
ஆமாங்க
இந்த இடத்துல எனக்கு அடுப்புக்கு அந்த கபோர்டு இது கட்டி விடணுங்க.
ஆமாங்க. சமையல் கட்டு ஸ்லாப்புங்க,
ஸ்லாப் அப்படி ஸ்லாப் போடுறதுங்களா?
ஸ்லாப்புங்க, கடப்ப கட்டுங்க, கடப்ப கட்டுங்க.
கடப்புக்கல் போடுறது இதே டைப்பு
செல்ஃப் இதே மாதிரி இந்த. ஆமாங்க, ஸ்லாப்பு இங்கே சிங்க் தொட்டி வந்துருங்க.
இங்கே.
ஸ்லாப்பு இங்கே சிங்க் அதோட நின்றுங்க.
ஓகே
இங்கே நாலு அடி இருக்குங்க நம்ம உள்ள போகிறோம்.
ஓகே. என்ன அளவு வருதுங்க?
இது நாலுக்கு மூணு.
நாலுக்கு மூணு.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாங்க. இந்த கார்னரில் ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாங்க.
சூப்பருங்க.
அதில் அடுப்பு ஸ்லாப்பு, சிங்க் தொட்டிங்க, இது ஸ்லாப்பு
ஆ சின்ன சின்ன இன்டீரியர் ஒர்க் வேணாலும் நம்ம வேணாலும் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாங்க.
ஃபியூச்சரில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதே பெருசாக இருக்குங்க உங்களுக்கு சமையல் வீடு இதே பெரிய அளவு தாங்க போதும்.
சரி,
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடு பெட்ரூமுங்க, ஹாலு, சமையல் கட்டு, பாத்ரூம்பு, இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க இடம் மட்டுங்க.
இடம் மட்டுங்க. சரிங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹைட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து ஆயிரத்தி ஐம்பது வருதுங்க ஹைட்டு.
கன்ஸ் அதாவது நீங்கள் நீங்கள் தூணு, இந்த பில்லரு, உங்களோட உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா ஃபுல்லாக எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னா ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆமாங்க, ஆயிரத்தி ஐம்பது வருதுங்க. ஆமாங்க,
ஓகே. மேலே வந்து சீட்டு அது தனிங்க.
அது தனி, அது தனி. அது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க சீட்டுங்க.
அது அது லேத்து ஒர்க்கு தனிங்க.
லேத்தர் தனிங்க.
ஓகே. பாத்ரூம் பார்த்தலாங்களா?
பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபியூச்சரில் வேணும்னாலுங்க கீழே தளம் போட்டுறோங்க.
சரிங்க. கீழே இங்கே
நீங்கள் அப்படியே கீழே சீட் இறக்கிங்க. நாம் கார் பார்க்கிங் இந்த மாதிரி டூ வீலர் எல்லாமே ஃப்ரண்டில் நிறுத்திக்கலாங்க.
ஸோ இது பாத்ரூம் பார்த்தலாங்களா?
அப்படியே ஒரு தோரமாக பண்ணியாச்சுங்க.
இந்த இடத்துல இங்க சூப்பர்.
ஆமாங்க
அதுக்கு மேலே ஒரு சீட் வச்சிட்டீங்க.
ஆமாங்க.
பாத்ரூம் மட்டும் என்ன அளவு வருதுங்க?
பாத்ரூமு மேலே பாத்ரூமு ஆறு காருங்க.
ஆறுக்கு ஆறு.
ஆமாங்க. இது பாத்ரூம் பார்த்துட்டீங்க. இது வந்து நம்ம செப்டிக் டேங்குங்க. ஏன்னா அது ரெடிமேட் செப்டிக் டேங்குங்க.
எத்தனை அடி வருதுங்க இது ஆளா?
இது பார்த்தீங்கன்னா ஆழம் ஏழு அடி பறிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
ஆறு ரிங்கு இறக்கிருக்கிறேங்க.
ஆறு ரிங்கு இறக்கியிருக்கிறோம்.
ஆறு ரிங்குங்க.
ஒரு
நாலுக்கு நாலுங்க. உள்ள உள்ள இது வந்து நாலுக்கு நாலுங்க.
அகலம் வந்து நாலுக்கு நாலு. ஒரு ரிங்கோட அளவு திக்கு உயரமுங்க ஒரு அடி உயரம்.
ஒரு அடிங்க, ஒரு அடிங்க. கீழே ஒரு ரிங்கு இருக்குங்க, மேலே அஞ்சு ரிங்கு இருக்குதுங்க.
ரிங் இருக்கு. ஆ ஓ, இப்போ ஒன்று சந்து இருக்குதுங்க.
ஆறு ரிங்கு இறக்கிருக்குறேங்க.
அவ்வளோ தண்ணி வந்து வேஸ்டேஜ் தண்ணி.
ஆமாம், தண்ணி ஃபில்டர் ஆகிறங்க. இதே நம்ம பக்கத்தில் வந்து டிச் இருந்ததுன்னா நாம் இதை லாக் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி அதில் விடலாங்க.
ஆ பக்கத்தில் அது கூட்டுக்கலாம்.
நம்ம இது இப்போ கிராமத்துக்குலாம் இது பெஸ்ட்டுங்க.
பெஸ்ட்டுங்க.
இந்த ஆர்சிசி காம்பவுண்ட் வால் இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வீட்டுக்கு தோட்டத்தில் வீடு அமைக்கிறதுங்க, சுற்றுச்சுவர் அமைக்கிறது, வாடகை இடத்துல கடை அமைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு இது செலவு ரொம்ப கம்மியாகும். நாளைக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாங்க, எதுவும் வேஸ்ட் ஆகாதுங்க.
வேறு வேணாலும் டக்குன்னு எடுத்து டக்குன்னு எடுத்துக்கலாமுங்க.
நம்ம கீழே போடுற இந்த காரை இதெல்லாம் தான் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். மற்றது இந்த வாழெல்லாம் எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க.
சரிங்க
நம்மளுக்கு வந்து அதை மடி ப திருப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்க. இப்போ வந்து இடத்து என்ன எவ்வளோ இடம் இடம் ஸ்கொயர் ஃபீட் படி எவ்வளோ வரும்னு சொன்னீங்க? நானூற்றி நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது வருதுங்க இந்த வீட்டுக்கு.
உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா எவ்வளோ வருதுங்க?
ஆமாங்க, ஆயிரத்தி ஐம்பது வருதுங்க.
ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுறதுக்கு இன்னைக்கு காஸ்ட். ஏன்னா நாளைக்கு ஃபியூச்சரில் வேலை ஏற ஏற மாறலாமுங்க. இன்னைக்கு இந்த காஸ்ட் இவங்களுக்கு எவ்வளோ செலவு வந்ததுங்க?
செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ஒன்று இருபத்தஞ்சி வருதுங்க இதுக்கு. ரெண்டாவது இது விண்டோ நாலு போட்டிருக்குறேங்க.
ம் நாலு ஜன்னலுங்க.
நாலு ஜன்னலே ஒரு கதவு போட்டிருக்குறேங்க.
சரிங்க சரிங்க
மேலே அலுமினியம் சீட்டுங்க. இப்போ இதுக்கு மேலே இதுக்கு வந்து ஒரு ஒன்று முப்பது வருதுங்க.
சரிங்க.
மொத்தமாக இப்போ ரெண்டரை லட்ச ரூபா வருதுங்க இதுக்கு.
ரெண்டரை லட்சம் ரூபா வருதுங்க.
அதாவது கீழே தளம் போடுறதெல்லாம் இல்லாமைங்க.
இல்லாமல் அந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டுறது இல்லாமல்
இது எல்லாம் எல்லாம் மொத்தமாக எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் அந்த செப்டிக் டேங்கு இது எல்லாம் பார்த்தா மூணு லட்ச ரூபா வந்துடுதுங்க.
ஆ மூணு லட்சம் ரூபா வந்துருங்க. இப்போ பாத்ரூமு செப்டிக் டேங்க் போட்டது எல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது மூணு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா வந்துருமுங்க.
ஆமாம், செப்டிக் டேங்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ஒயரிங்கு எல்லாம் பார்க்கல மூணு லட்ச ரூபாயில முடிச்சுக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வந்துருக்குதுங்க.
இன்றைக்கி இன்றைக்கி தன ரேட்டு பிரகாரம்.
இன்னைக்கு இப்போ ரேட்டுக்கு இந்த வீட்டுக்கு வந்துருக்குதுங்க.
ஆ நாட்கள் மாறும்போது
நம்ம வந்து ஜன்னல் அதிகம் பண்ணி கதவு அதிகம் பண்ணும்போது அந்த மாதிரி ஏதாவது பிளான் மாறும்போது அதுக்கு தகுந்த ரேட்டு வருங்க.
சரிங்க.
உங்களுடைய முகவரி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க.
பொங்கலுக்கு போகலீங்களா?
போகணுங்க நாளைக்கு.
நாளைக்கா?
ஆமாங்க.
எத்தனை நாள் ஆச்சுங்க வந்து?
நாங்கள் வந்து பத்து நாள் ஆச்சுங்க.
பத்து நாள் ஆச்சு.
ஆமாங்க.
ஜம்முன்னு இருக்குது வீடு, சூப்பராக கட்டிருக்கீங்களே.
சரிங்க.
ரெடிமேடாக எவ்வளோ பெஸ்ட்டு?
ஆமாங்க சார்.
எத்தனை வருஷமாக வீடு கட்டிட்டு இருக்கிறீங்க?
சார் நாங்கள் ஒரு இப்போ பாஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
செங்கல்ல கட்டிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடு உங்களுக்கு ரெடிமேடு வீடு எப்படி இருக்குது அனுபவம்?
அனுபவம் நல்லா இருக்குங்க சார். இது நல்லா இருக்குங்க.
ஆ
சூப்பர் பெஸ்ட்டுங்க.
Cheap and best. ஆ
ஆமாங்க சார்.
நம்ம வேணும்னா நம் நம்மளுடைய மாடலுக்கு அப்பப்போ எடுத்துக்கலாம்.
ஆமாங்க சார்.
தோட்டத்தில் கட்டுறதுக்குலாம் அருமையாக இருக்குமில்லங்க.
ஆ நல்லா இருக்குங்க சார்.
தோட்டத்து வீட்டுக்கு அருமையான வீடு.
அருமையாக இருக்குங்க சார்.
நம்ம ஏரியாவில் நிறைய கட்டுறாங்க இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே.
ஆமாங்க சார். ஆ கட்டுறாங்க சார். சார் போன மாதம் நாங்கள் காஞ்சிபுரம் பண்ணிட்டு வந்தோம், காங்கேயம்.
காங்கி பண்ணிட்டு வந்தீங்களா? சொன்னாங்க.
ஆமாங்க சார்.
போய் அதே நம்ம வீடியோ பதிவு பண்ணிடலாங்க.
ஆ சரிங்க சார்.
பசங்களோட ப பாசம் புரிஞ்சுருதா அவங்க?
ஆ புரியுங்க சார்.
இது நாம் வந்து பூவோடு சேமையோடு போனாலும் போட்டுக்கலாம், அப்படி தானேங்க?
போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். கூரை கொட்டாயா மேயினாலும் மேய்ஞ்சிக்கலாம்.
வச்சுக்கலாம்,
பனை ஓலையில் பக்கம் மேய்ஞ்சிக்கிறனாலும் ஜம்முன்னு மேய்ஞ்சிக்கலாம்.
எதில் வேணாலும் பண்ணிக்கலாங்க.
ரெண்டடி போயிருதுங்க கீழே.
கீழே ரெண்டு அடிங்க.
அழகான ரெடிமேடு வீடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படிலாம் கட்டுறது, ஒன்று ஒன்று அளவுகள் என்ன அப்படிங்கிறத வந்து நிறையா நல்லா ஜம்முன்னு சொல்லியிருந்தாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த டீ கடைகள், பேக்கரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கா பெரிய ஒரு கிட்டத்தட்ட மூணு ஏக்கரா, அஞ்சு ஏக்கரா, பத்து ஏக்கரா காடுகளுக்கு சுற்றுச்சுவர் வைக்கிறது எல்லாம் இந்த மாதிரி ரெடிமேடு காம்பவுண்டில் நிறையா பேர் வைக்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீடு கட்டி வீட்டை கட்டி முடித்து வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா காம்பவுண்டு சுவருக்காக நம்ம கூட்டி சுற்றி காம்பவுண்ட் சுவருமே இந்த ரெடிமேட் சுவரில் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவர் சொன்ன மாதிரி பதினஞ்சு ஆண்டு காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீடு கட்டி வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது வீடு வேலையாகிட்டு இருக்குது, இந்த ரெடிமேடு வீடு வேலையாகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேங்க, ஒரு நல்ல ஒரு மெசேஜ் நம்ம சேனலில் பதிவு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க, அந்த அன்னைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பொங்கலுக்கு முன்னே அதை எடுத்த வீடியோ பதிவுங்க. எடிட் பண்ணி போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம நல்ல நல்ல தகவலை தொடர்ந்து இந்த மாதிரி புதுசு புதுசாக கட்டுமான தொழிலில் வந்திருக்கிற புது புது தகவலை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுறோமுங்க. மக்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும்ட்டு. நீங்கள் நிறைய பேர் பார்க்க இந்த வீடியோ பார்க்கும்போது புதுசாக இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னா ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும், பெரிய வீடாக கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கட்டணும்னாலும் நம்ம Erode Nantha's stance YouTube சேனலில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளும் போய் பார்க்கலாமுங்க. உங்களுக்கு என்ன அளவு, ரெண்டு பெட்ரூமா, மூணு பெட்ரூமா, ஒவ்வொரு அறைகள் என்ன அளவு வச்சுருக்காங்கன்னு முழு தகவல் அடங்கியது தான் நம்ம Erode Nantha's stance YouTube சேனலுங்க. இந்த வீடியோ பார்த்து முழு வீடியோ மறக்காமல் போய் பாருங்கள். வீடுங்கிறது நம்ம தலைமுறைக்கு நம்ம சுயமாக சம்பாரித்து கட்டணும்னு நினைப்போங்க. ஒரு நாள் ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூம் வச்சு நீங்கள் கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான வீடுகளுமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து ரெடிமேடு வீடுங்க, சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக ரெடிமேடு வீடுங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் பெரிய வீடாக கட்டணும், ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் பெரிய வீடாக கட்டணும்னாலும் நம்ம நீ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற வீடுகளும் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுற வீடுகளை வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் நிறையா வீடுகளை பார்த்தா தான் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்ன அளவுகள், ஒவ்வொரு அறைகளும் என்ன அளவுகள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு கனகச்சிதமாக கட்ட முடியும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு மற்ற வீடுகளை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நிறையா ஐடியா தெரியுங்க வீடு கட்டுறவங்களுக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை அளவு, என்ன அளவில் ஜன்னல் வைக்கலாம், என்ன அளவில் பெட்ரூம் வைக்கலாம், எப்படி டைல்ஸ் கொடுக்கலாம், ஓப்பன் கிச்சனு, ரெண்டு தலைவாசல் வீடு, முதல் தளம் ரெண்டாவது தளம், அதாவது வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு எப்படி கட்டுறது அப்படிங்கிற நிறையா வீடுகளுங்க நாம் வந்து Erode Nantha's stance YouTube சேனலில் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மற்ற வீடியோக்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம சேனல் பயனுள்ளதாக இருக்குது. முதலே சொன்ன மாதிரி தானுங்க, பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. இந்த வீடெல்லாம் இந்த காம்பவுண்டு யூஸ் பண்ணி பார்த்து, இந்த சுவத்தை யூஸ் பண்ணி நிறையா பேர் தோட்டத்துக்கு காம்பவுண்ட் அமைக்கிறாங்க, வீட்டுக்கு காம்பவுண்ட் சுவர் அமைக்கிறாங்க. இந்த மாதிரி ரெடிமேடாக சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக ஒரு வீடும் கட்டுறாங்க. அதனால் இந்த மாதிரி நிறையா தகவலை சேகரித்து உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் வந்து நிஜமில்லாமல் ஆக்குங்க. அதுக்கு Erode Nantha's stance சார்பாக வாழ்த்துக்களுங்க. இந்த ரெடிமேடு வீடு கட்டின அவங்களுடைய முகவரியை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேனுங்க. வீடியோவை பார்த்து முழுசும் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் அவங்க முகவரியை நான் கொடுத்துருக்கேன்னு போய் பாருங்கள்.
வீட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேனுங்க. அவங்களை எப்படி தொடர்பு கொள்றதை எல்லாமே முழுசாக வந்து நம்ம சொல்லியிருந்தோமுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம் நம்ம Erode Nantha's stance YouTube சேனலில். முதலே சொன்ன மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு, வீடு கட்டலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஏராளமான வீடுகள், ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளையும் போய் பாருங்கள். உங்கள் கனவு இல்லத்தை நிஜம் இல்லமாக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.